அம்மா நம்ம உயிரோடு கலந்தவங்க அப்படிங்கிறத அவங்க உயிரோடு இல்லாத போது தான் புரியுது. எந்த விஷயத்தை தொட்டாலும் அம்மாவோட நினப்பு தான் இந்த மீனை கழுவும் போது. ஏன்னா அவங்க சொல்கிற விஷயம் மீனை நல்லா கழுவணும். அதே மாதிரி மீன் குழம்புல தாளிக்கும் போது வெந்தயம் போட்டால் ரொம்பவே வாசனையாக இருக்கும் அப்படிங்கிற விஷயமும், பூண்டை தட்டி போடும்போது மீன் குழம்பு இன்னமும் டேஸ்ட்டாக இருக்குங்கிற விஷயமும், வெங்காயம் தக்காளி வதங்கும் போது அதில் உப்பு போடு நல்லா வதங்கும் அப்படிங்கிற விஷயத்துலையும், வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு அதை அரைச்சி குழம்புல சேர்க்கும் போது குழம்பு நல்லா உனக்கு திக்காக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்த விஷயத்துலையும், மீன் குழம்பு வைக்கும் போது பழைய புளியும் புது புளியும் சேர்த்து போட்டுக்கணும், அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்த விஷயத்துலையும், மீன் குழம்பு செய்யும் போது கண்டிப்பாக அதில் கொஞ்சம் மாங்காய் போட்டுக்கோ, குழம்பு இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்த விஷயத்து. குழம்புல நம்ம மீன் சேர்த்ததுக்கப்புறமா கரண்டியை வச்சு உடைக்காமல் கிளறணும், இல்லைன்னா மீன் எல்லாம் உடஞ்சி குழம்போட சேர்ந்துரும்னு சொல்லி கொடுத்த விஷயமும், மீன் பொரிக்கும் போது எண்ணெய் நல்லா சூடாகணும், அப்போ தான் அந்த மீன் வந்து நல்லா வந்து பொரியும். அதே மாதிரி மீனை நல்லா ரெண்டு பக்கமும் செவக்க விடு, நல்லா மொறு மொறுன்னு ஃப்ரை பண்ணுற வரைக்கும் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லி கொடுத்த விஷயம். அம்மா உயிரோடு இல்லாத போது தான் புரியுது அம்மாவோட நான் எவ்வளோ கலந்துருக்கேன், அம்மா என்னோட எவ்வளோ கலந்துருக்காங்கங்கிற விஷயமே.